வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இன்று ஜனாதிபதி கலந்து கொள்ளும் நிகழ்வு இடம்பெறும் பகுதியில் பாரிய விபத்து. எதிர்காலத்தில் இலங்கையில் நிபுணர்களின் புகலிடமாக மாறும் யாழ் மருத்துவ பீட கட்டடம் MA Sumanthiran உறுதி. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளங்கள் அதிகரிக்கப்படும், ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய தெரிவிப்பு. தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் அமைச்சரவை எண்ணிக்கை 25ஆக வரையறுக்கப்படும், விஜித ஹேரத் தெரிவிப்பு. நிலத்தடி தொலைபேசி இணைப்புகளை திருடிய 7 பேர் கைது. சட்டவிரோத தங்கம் இலங்கையில் 13 முன்னணி நகை உற்பத்தி நிறுவனங்கள் சுற்றி வளைப்பு. சீரற்ற காலநிலை இருளில் மூழ்கிய இலங்கை மின்சார சபை பொறியியலாளர்கள் சங்கம் தெரிவிப்பு. யாழில் துருப்பிடித்த கம்பியுடன் மீட்கப்பட்ட ரோல்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
ஜனாதிபதி கலந்து கொள்ளும் நிகழ்வு இடம்பெறும் பகுதியில் இடம்பெற்ற விபத்தினால் வாகன நெரிசல் ஏற்பட்ட நிலையில் வாகன நெரிசலை கட்டுப்படுத்த போலீசார் தீவிரமாக செயல்பட்டுள்ளனர்.
கிளிநொச்சியில் வைத்தியசாலை கட்டடம் திறப்பதற்காக இன்று ஜனாதிபதி கிளிநொச்சி விஜயம் செய்யவுள்ளார். இந்த நிலையில் காலை 8:30 மணியளவில் குறித்த விபத்து வைத்தியசாலை முன்பாக இடம்பெற்றுள்ளது. இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. வேக கட்டுப்பாட்டை மீறிய டிப்பர் வாகனம் வீதியோரத்தில் வைக்கப்பட்ட பாதுகாப்பு அமைப்புகளுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது.
யாழ் மாவட்டத்தின் அபிவிருத்தியிலும் மக்களின் அபிவிருத்தியிலும் ஜனாதிபதி விசேட கவனம் செலுத்தியுள்ளார் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்திற்காக யாழ் நகரில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட 8 மாடிகளை கொண்ட மருத்துவ பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி கட்டட தொகுதி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சுமந்திரன் MP கலந்து கொண்டு உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருந்த காலம் முதல் வடக்கு மற்றும் கிழக்கின் அபிவிருத்திக்காக அர்ப்பணிப்புடன் செயல்பட்டார். திறந்து வைக்கப்படும் யாழ் பல்கலைக்கழகத்தின் இந்த மருத்துவ பீட கட்டடம் வடக்குக்கு மாத்திரமின்றி நாட்டிற்கும் ஒரு நல்ல முதலீடாகும் என சுட்டிக்காட்டலாம். மேலும் இது எதிர்காலத்தில் இலங்கையில் நிபுணர்களின் புகலிடமாக மாறும் என நான் நம்புகின்றேன். முன்னதாக இந்த சபையில் உரையாற்றியவர்கள் கூறியது போல் யாழ் மாவட்டத்தின் அபிவிருத்தியிலும் மக்களின் அபிவிருத்தியிலும் ஜனாதிபதி விசேட கவனம் செலுத்தியுள்ளார். 2005 உங்கள் பயணத்திற்கு வடக்கு மக்கள் தடையாக இருந்திருக்கலாம். அதை வடபகுதி மக்கள் இப்போதாவது வருத்தத்துடன் நினைவு கூர்வார்கள் என நினைக்கின்றேன். இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்திய யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தை நான் வாழ்த்துகின்றேன். இந்த முதலீடு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். யாழ் மாவட்டத்திற்கு வருகை தந்த ஜனாதிபதியை அன்புடன் வரவேற்பதுடன் இந்த விஜயத்தின் போது வடக்குக்கு அவர் ஆற்றி வரும் அனைத்து பணிகளையும் பாராட்டுகிறோம் என தெரிவித்துள்ளார்.
போதைப்பொருள் பாவனைக்கு எதிரான விழிப்புணர்வு நடைபவனி இன்று காலை திருகோணமலையில் இடம்பெற்றுள்ளது.
போதைப் பொருளற்ற samugam எனும் தொனிப்பொருளின் கீழ் திருகோணமலை மாவட்ட பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் இதனை ஏற்பாடு செய்திருந்தது. விழிப்புணர்வு நடைபவனியில் ஈடுபட்டோர் போதை பாவனைக்கு எதிரான சுலோகங்களை ஏந்தி நடனங்களாடி போதை விழிப்புணர்வு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளங்கள் நிச்சயமாக அதிகரிக்கப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பட்டிய தெரிவித்துள்ளார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பிற்கு இணங்காத நிறுவனங்களின் ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்துடன் ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ள நிறுவனங்கள் சம்பள அதிகரிப்பு வழங்க மறுத்தால் அந்த ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்பட்டு வேறு முதலீட்டாளர்களிடம் தோட்டங்கள் ஒப்படைக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை சம்பளத்தை 1350 ரூபாவாக உயர்த்தவும் விசேட கொடுப்பனவாக 350 ரூபாவினை வழங்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளம் 1700 ரூபாவாக உயர்த்தப்பட உள்ளது. பெருந்தோட்ட நிறுவனம் ஒன்று சம்பளத்தை வழங்க முடியாது என தெரிவித்தால் அது குறித்து விசாரணை செய்ய நிதியமைச்சு குழு ஒன்றை நியமிக்க நடவடிக்கை எடுக்கும் என அவர் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் அமைச்சரவை எண்ணிக்கை 25ஆக வரையறுக்கப்படும் எனவும் அமைச்சருக்கு ஆலோசனை வழங்க சபை ஒன்று ஸ்தாபிக்கப்படும் எனவும் அக்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜிதகேர தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் வெளிவிவகார அமைச்சர் நீங்களா என எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதில் வழங்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரை மாத்திரமே தற்போது தெரிவு செய்துள்ளோம். தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் பிரதமர் யார், வெளிவிவகார அமைச்சர் யார், அமைச்சரவைக்கு நியமிக்கப்படும் நபர்கள் தொடர்பில் தீர்மானமில்லை. எனினும் அமைச்சரவையில் எண்ணிக்கை 25ஆகவும் ராஜாங்க அமைச்சர்களின் எண்ணிக்கை 25ஆகவும் காணப்படும். அமைச்சருக்கு ஆலோசனை வழங்க சபையொன்று நிறுவப்படும். அதில் துறைசார் நிபுணர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு சம்பளம் சலுகைகள் வழங்கப்பட மாட்டாது. அவர்கள் தன்னார்வ அடிப்படையில் சேவையாற்றுவார்கள் என தெரிவித்துள்ளார்.
புத்தளம் மாவட்டத்தில் உள்ள பாடசாலைகளில் காணப்படும் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய பெரிய மரங்களை வெட்டி அகற்றுவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளுமாறு புத்தளம் மாவட்ட செயலாளர் HMSP Herath வலயக்கல்வி பணிப்பாளர் ஊடாக அறிவித்துள்ளார்.
மழை மற்றும் கடும் காற்றுடனான வானிலையினால் புத்தளம் மாவட்டத்தில் மரங்கள் முறிந்து விழும் எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்துள்ள நிலையில் அதனை தடுக்கும் வகையில் இந்த அறிவுறுத்தல்களை அவர் வழங்கியுள்ளார். இது தொடர்பில் கிராம உத்தியோகத்தர்கள் ஊடாக பிரதேச செயலாளர்களின் கவனத்திற்கு கொண்டு வருமாறும் அவர் கேட்டுள்ளார். இவ்வாறு பாரிய மரங்களை வெட்டி அகற்றுவதற்கு தேவையான நிதியை மாவட்ட செயலகம் ஊடாக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்த புத்தளம் மாவட்ட செயலாளர் அது தொடர்பில் குறித்த மரங்களை அகற்ற தேவையான மதிப்பீட்டு அறிக்கையை பிரதேச செயலாளரிடம் கையளிக்குமாறும் அவர் தெரிவித்துள்ளார்.
நாடளாவிய ரீதியில் ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்பாட்டு காரியாலயங்கள் திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
அந்த வகையில் கல்குடா தொகுதியில் ஓட்டமாவடி 3, மீராவோடை கிழக்கு ஆகிய இடங்களில் வட்டார செயற்பாட்டு அலுவலகங்கள் திறந்து வைக்கப்பட்டது. இவ்விரு அலுவலகங்களும் கல்குடா ஐக்கிய தேசிய கட்சி அமைப்பாளர் கலாநிதி முசாமில் அதிதியாக கலந்து கொண்டு திறந்து வைத்தார். இவ்வட்டார செயற்பாட்டு அலுவலகங்களூடாக மக்கள் தங்களது பிரச்சினைகள் மற்றும் தேவைகள் போன்றவற்றை ஐக்கிய தேசிய கட்சியின் உயர் பீடம் மற்றும் ஜனாதிபதியின் கவனத்திற்கு தெரியப்படுத்தி நிறைவேற்றிக் கொள்ளலாம் என கல்குடா ஐக்கிய தேசிய கட்சியின் அமைப்பாளர் கலாநிதி முசாமில் இதன்போது தெரிவித்தார். இந்த நிகழ்வில் மதகுருமார்கள் உட்பட ஓட்டமாவடி பிரதேச ஐக்கிய தேசிய கட்சி அமைப்பாளர்கள், இளைஞர்களும் கலந்து கொண்டனர்.
கட்சியின் செயற்பாடுகள் மிகவும் விமர்சையாக நாங்கள் மிகவும் வேகமாக கல்குடா தொகுதியிலே ஏற்பாடுகள் செய்து வந்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே நாங்கள் வாகரையிலே எங்களுடைய வட்டார கிளை காரியாலயம் திறக்கப்பட்டுள்ளது, வாழைச்சேனையிலே திறக்கப்பட்டுள்ளது. இன்னும் கிளைகள் இன்ஷா அல்லாஹ் மிக விரைவிலே திறக்கப்பட இருக்கின்ற ஒரு 4 கிளைகள் மாத்திரம்தான் மிகுதியாக உள்ளது. அவைகளை திறந்து எங்களுடைய அதிமேகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சார் அவர்களின் வெற்றிக்காக நாங்கள் பாடுபட போகின்றோம். தற்பொழுதும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களுடைய ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்பாடுகளை நீங்கள் பார்க்கின்ற பொழுது நாடளாவிய ரீதியிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த நாட்டுக்கு ஜனாதிபதியாக வருவதற்கு முன்பதாக இருந்த காலம் எவ்வாறு இருந்தது, அவர் ஜனாதிபதியாக இந்த நாட்டை பாரமெடுத்ததன் பிற்பாடு தற்போது இருக்கின்ற நிலையிலே இந்த நாடு எவ்வளவு சிறப்பாக இருக்கின்றது என்பதை நீங்கள் பார்த்திருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு விளங்கிக் கொள்ளும். அந்த வகையிலே இந்த எதிர்காலத்திலே நாட்டின் ஜனாதிபதி தேர்தல் முதலாவதாக வரப்போகின்றது. அதிலே போட்டியிடப் போகின்ற சஜித் பிரேமதாசா, அனுரகுமார திசாநாயகா, இன்னும் பல்வேறுபட்ட தலைவர்கள் போட்டியிடப் போகின்றார். அந்த வகையிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களும் போட்டியிடப் போகின்றார். அந்த வகையிலே இந்த நாட்டின் வெற்றிக்காகவும் எங்களுடைய கடின கஷ்டத்திலிருந்து இந்த நாட்டை இருள் சூழ்ந்த நிலையிலிருந்து எங்களுடைய நாட்டை மீட்டெடுத்த அதிமேகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சார் அவர்கள் மிகவும் விமர்சையாக, அதுவும் எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் வெற்றியினை மாபெரும் வெற்றியினை பெற்று மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை என்று நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன்.
யாழ் மருதனாமடம் சந்தையில் உள்ள வெதுப்பகத்தில் வாங்கிய ரோலுக்குள் சுமார் 4 இன்ச்சி அளவிலான கரல் பிடித்த கம்பி காணப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நேற்று மாலை உறவினர் வீட்டுக்கு கொண்டு செல்வதற்காக குறித்த வெதுப்பகத்தில் ஒருவர் 80 ரூபாய் வீதம் 10 ரோல்கள் வாங்கிச் சென்றுள்ளார். உறவினர்களின் வீட்டில் குறித்த ரோலை உண்பதற்காக பரிமாறிய போது 4 வயது சிறுமி ஒருவருக்கு ஊட்டுவதற்காக தாய் ரோலை பிரித்த போதே ரோலிற்குள் கரல் பிடித்த கம்பி இருந்தது தெரிய வந்துள்ளது. இதனிடையே தெல்லிப்பளை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுக்குள் இவ்வாறான உணவக சீர்கேட்டு சம்பவங்கள் அண்மை காலத்தில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவது குறித்து பொதுமக்கள் தரப்பில் விசனம் வெளியிடப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்டவரால் பொது சுகாதார பரிசோதகருக்கு அறிவித்து சட்ட நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
வெண்ணப்புகு பகுதியில் நிலத்தடி தொலைபேசி இணைப்புகளை திருடி அதனை பழைய இரும்பு கடையொன்றில் விற்பனை செய்துள்ளனர் எனும் குற்றச்சாட்டின் கீழ் டெலிகாம் நிறுவனத்தில் பணியாற்றும் 7 தொழில்நுட்ப பணியாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சுமார் 40 லட்சம் ரூபாய் பெறுமதியான வயர்களை சந்தேக நபர்கள் இவ்வாறு திருடி விற்பனை செய்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது என போலீசார் தெரிவித்தனர். வெண்ணப்புவ துணுவில பகுதியிலிருந்து கிரிமெட்டியான சந்தி வரையிலான 4 கிலோமீட்டர் தூரத்திற்கு நிலத்தடி ஊடாக புதைக்கப்பட்டிருந்த தொலைபேசி இணைப்புகளை இவ்வாறு வெட்டி எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கடுநேரிய, மாரவில, தொடுவாவ, கொஸ்வத்த, ஆனமடுவ மற்றும் கொபெய்ஹேன் பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். வெண்ணப்புவ பிரதேசத்தில் டெலிகாம் நிறுவனம் ஏலம் விடுவதற்காக போடப்பட்டிருந்த நிலத்தடி தொலைபேசி இணைப்புகளை சிலர் வெட்டி அகற்றியதை அவதானிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் வெண்ணப்புவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையில் 13 முன்னணி நகை உற்பத்தி நிறுவனங்களை சுங்கப் பிரிவினர் சுற்றி வளைத்து அவற்றிலிருந்து சட்டவிரோதமான முறையில் பெறப்பட்டதாக கூறப்படும் தங்கம் கைப்பற்றப்பட்டுள்ளது.
சட்டவிரோத தங்கம் கையிருப்புக்காக 4400 கோடி ரூபாய் தண்டப்பணம் அறவிடப்பட உள்ளது. சிலர் சட்டவிரோதமான முறையில் தங்கத்தை விடுவிக்க தயாராகி வருவதாகவும் சுங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாட்டில் பல முன்னணி நகை நிறுவனங்கள் அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய வரியை செலுத்தாமல் சட்டவிரோதமாக தங்கத்தை பெற்றதாக கூறப்படுகிறது. நாட்டில் உள்ள முக்கிய நகை நிறுவனங்கள் இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமான வழிகள் மூலம் தங்க கையிருப்பை பெறுகின்றன. இதனால் அரசாங்கத்திற்கு ஆண்டுக்கு சுமார் 30,000 கோடி ரூபாய் வரி வருவாய் இழப்பு ஏற்படுவதாக சுங்கப்பிரிவு தகவல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
சீரற்ற காலநிலையினால் இலங்கையில் 4,31,500 பேர் மின்தடை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று இலங்கை மின்சார சபை பொறியியலாளர் சங்கம் தெரிவித்துள்ளது.
மின்தடை தொடர்பில் நாளாந்தம் அதிகளவான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுவதால் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் மீள பதிலளிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை பொறியியலாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த 4 நாட்களில் 59,400 மின்சார செயலிழப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் கிடைக்கப்பெற்றுள்ள முறைப்பாடுகளுக்கு அமைய மின்தடங்கல்களை சீரமைக்கும் பணிகளை துரிதப்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளது. இதன்படி நேற்றைய தினம் வரையில் 3,30,000 பேருக்கான மின்சார விநியோகத்தை வழமைக்கு கொண்டு வந்துள்ளதாக இலங்கை மின்சார சபை பொறியியலாளர் சங்கம் குறிப்பிட்டுள்ளது.
தொம்பே மெல்வானு மாஜிவல பிரதேசத்தில் சந்தேகத்திற்கு இடமான முறையில் உயிரிழந்த இருவரின் சடலங்கள் வயலொன்றிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
உயிரிழந்தவர்கள் 18 மற்றும் 29 வயதுடைய ரம்பொடு நாவல தென்னவத்தை பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். தொம்பே மல்வான மாயிவல பிரதேசத்தில் வயல்வெளியில் 2 சடலங்கள் மிதப்பதாக 119 மற்றும் 118 அவசர அழைப்பு பிரிவுக்கு கிடைத்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இவர்கள் இருவரும் கடந்த 22ஆம் தேதி தாம் தங்கியிருந்த விடுதியிலிருந்து வெளியேறி மீண்டும் திரும்பாததால் விடுதியில் தங்கியிருந்த ஒருவர் போலீசில் முறைப்பாடு அளித்துள்ளார் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.